எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் நம்ம சமூகம் வேலை செய்யற விதத்தையே மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு புரட்சிகரமான யோசனையை பத்தினது. இந்த புத்தகத்தோட பார்வை உங்களை நிச்சயமா ஆச்சரியப்படுத்தும். வாங்க உள்ள போலாம்.
இந்த புத்தகத்தோட மைய கருத்தை அர்த்தம் செஞ்சுக்கிறதுக்கு உங்களை நானே ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம எல்லாருமே ஒரு ரேஸ்ல ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அப்படி ஒரு ரேஸ் இருக்கிறதே நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்?
பாருங்க, இந்த நவீன உலகத்தோட ஒரு பெரிய கவலைய இந்த புத்தகம் ஒரு சின்ன உதாரணத்தோட விளக்குது. ஒரு ஸ்டூடெண்டோட மார்க்ஸ் கொஞ்சம் கூட குறையல, ஆனா அவனோட ரேங்க் மட்டும் ரெண்டாவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்துக்கு போயிடுச்சு. இது எப்படிங்க சாத்தியம்?
இந்த ஒரு மாணவனோட கதை நிஜத்துல நம்ம எல்லாரோடைய கதையும் தான். நாம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சோம் சில சமயம் ஜெயிக்க முடியல? வாங்க, அத பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. அந்த பையன் ஒன்னும் மோசமா படிக்கல, ஆனா அவனை சுத்தி இருந்த போட்டி அது பயங்கரமா அதிகமாயிடுச்சு. இதுக்கு பேர் தான் சார்பு வெற்றி. அதாவது நம்மளோட வெற்றியை நாம தீர்மானிக்கிறது இல்ல, நமக்கு பக்கத்துல ஓடுறவங்க தான் தீர்மானிக்கிறாங்க.
நம்மளோட கூட்டு முயற்சிகள் ஏன் இப்படி வீணாகுது? இதை புரிஞ்சுக்க இந்த புக்ல ஒரு சூப்பரான உருவகம் இருக்கு. நாம எல்லாரும் ஒரு புழுவை இழுக்க முயற்சி பண்ற ஒரு எறும்பு கூட்டம் மாதிரி தானே சொல்றாரு.
கற்பனை பண்ணி பாருங்க, ஒவ்வொரு எறும்பும் தன்னோட முழு பலத்தையும் போட்டு இழுக்குது. ஆனா சிலது இந்த பக்கம் இழுக்குது, சிலது அந்த பக்கம் இழுக்குது. ரிசல்ட், அந்த புழு ஒரு இன்ச்சு கூட நகரல. நம்ம சமூகமும் இப்படிதான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் சுயநலமா உழைக்கிறதுனால ஒட்டுமொத்தமா எந்த முன்னேற்றமும் இல்லாம நின்றுடுறோம்.
சரி, பிரச்சனையே இதுதான்னா தீர்வு எங்க இருக்கு? ஒருவேளை அந்த தீர்வு நம்ம கண்ணு முன்னாடியே தான் ஒளிஞ்சிருக்கும். இந்த ஓமை கதை அதத்தான் சொல்லுது.
இந்த புக்ல வர்ற ஒரு கதையை கேளுங்க. ஒருத்தன் வாழ்க்கை முழுக்க வறுமையில கஷ்டப்பட்டு வேலை செய்யறான். ஆனா அவனுக்கு தெரியாத ஒரு ரகசியம், அவன் ஒரு மிகப்பெரிய சொத்துக்கு ஒரே வாரிசு.
இதே மாதிரி இன்னொரு கதை. ஒரு பிச்சைக்காரன் அவன் பிச்சை எடுக்கிற கிண்ணம் அது சுத்தமான தங்கத்தால செஞ்சது. ஆனா அதோட மதிப்பு தெரியாம அதுல சில்லற காசுகளை வாங்கிட்டு இருக்கான்.
இந்த ரெண்டு கதைகளும் நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. நாமளும் அந்த பிச்சைக்கார மாதிரியோ அந்த ஏழை தொழிலாளி மாதிரியோ நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய சொத்தை உணராம இருக்கமா? அது என்ன சொத்து? இத கண்டுபிடிக்க நாம கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கணும். அப்போ சாத்தியமே இல்லைன்னு தோன்ற இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளை நாம எப்படி அணுகிறது? அதுக்கு ஆசிரியர் ஒரு டெக்னிக் சொல்றாரு.
அதுக்கு பேர் தான் சாத்திய சிந்தனை. சிம்பிளா சொல்லணும்னா, எவ்ளோ பெரிய மலையா இருந்தாலும் சரி, அத சின்ன சின்ன படிகளா பிரிச்சு ஒவ்வொரு படியா ஏறினா உச்சிக்கு போயிடலாம்னு சொல்றது தான் இந்த யோசனை.
இந்த சாத்திய சிந்தனைக்கு ஒரு சூப்பர் உதாரணம் இந்த கதை தான். ஒரு அமைச்சர் ஜெயில மாட்டிக்கிட்டார். எப்படி தப்பிக்கிறது? முதல் ஸ்டெப்பை பாருங்க. ஒரு சின்ன வண்டு ஒரு மெல்லிய பட்டு நூலை கோபுரத்தோட உச்சிக்கு கொண்டு போகுது. அந்த நூலை வச்சு ஒரு கயிறு, அந்த கயித்தை வச்சு விடுதலை. பாத்தீங்களா? சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் ஒரு சின்ன நூல்ல இருந்து ஆரம்பிக்குது.
சரி, இப்போதான் நாம கிளைமேக்ஸ்க்கு வர்றோம். மனுஷங்க கிட்ட ஒளிஞ்சிருக்கிற அந்த சொத்து என்ன? அத வச்சு எப்படி ஒரு புது உலகத்தை உருவாக்க முடியும்?
எழுபத்தஞ்சு சதவிகிதம் எழுபத்தஞ்சு சதவிகிதம் சில நாடுகள் தங்களோட பட்ஜெட்ல இவ்ளோ பணத்தை ராணுவத்துக்காக செலவு பண்ணுதுன்னு ஆத்தர் சொல்றார். இதுதான் நம்மளோட மறைக்கப்பட்ட சொத்து, நம்மளோட மிகப்பெரிய கூட்டு முயற்சி. ஆனா தப்பான திசையில போயிட்டு இருக்கு.
அதனால ஆத்தரோட தீர்வு ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். ராணுவத்தோட நோக்கத்தையே மாத்திருங்க. அழிக்கிறதுக்கு பதிலா உருவாக்குறது தான் இனி அவங்க வேலை. தேச பாதுகாப்புக்கு பதிலா தேச கட்டுமானம்.
இந்த புது சமூகத்துக்கான ப்ளூ பிரிண்ட் இதுதான். எல்லா நாட்டு ராணுவமும் ஒன்னா சேர்ந்து ஒரு குடிமை ராணுவமா மாறும். அவங்களோட வேலை போர் பண்றது இல்ல, விவசாயம் பண்றது, வீடு கட்டுறது, எல்லா மக்களுக்கும் தேவையானதை உற்பத்தி செஞ்சு கொடுக்கறது தான்.
கேட்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இவ்ளோ பெரிய மாற்றத்தை எப்படிங்க கொண்டு வருது, எப்படி ஆரம்பிக்கிறது? வாங்க கடைசி பகுதிக்கு போகலாம்.
உண்மையில இந்த யோசனை ஒன்னும் புதுசில்ல. இது மனிதகுலத்தோட ஒரு பழங்கால கனவு. அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பைகளாக அடிப்பார்கள்னு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்சி எப்படி ஆரம்பிக்கும்? இங்கேதான் ஆத்தர் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்றார். முதல் படி, எந்த ஆக்ஷனும் கிடையாது. இப்படி ஒரு புது உலகம் சாத்தியம், இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நாம மனசுல புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி.
ஆக ஒரு விஷயம் சாத்தியம்னு நம்புறது தான் அதை நிஜமாக்குறதுக்கான முதல் படியா? ஒரு சின்ன யோசனைக்கு இந்த உலகத்தையே மாத்துற சக்தி உண்மையிலேயே இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?